رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. السلام عليكم ورحمة الله وبركاته. Welcome to Key to Jannah. I'm Tasneem. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? தஜ்ஜால் வெளிப்பட்டவுடன் அவனுடன் யார் ஒன்று சேர்வார்கள்? இதுக்கான ஆன்சர் யூதர்கள். ஷாபான் மாதம் ரஜபிற்கும் ரமதான் மாதத்திற்கும் இடைப்பட்ட மாதம். இதில் ரஜப் மாதம் புனித மாதம். அதனால இந்த மாதத்தை அதிக அமல்கள் செய்து கண்ணியப்படுத்துவோம். அடுத்து ரமதான். இந்த மாதத்தை பற்றி கேட்கவே வேண்டாம். அனைத்து முஸ்லிம்களும் நோன்பு நோற்று குர்ஆன் ஓதி இன்னும் அதிக அமல்கள் செய்து கண்ணியப்படுத்துவார்கள். இந்த இரண்டு பரக்கத்தான மாதங்களுக்கு இடையில் உள்ள ஷாபான் மாதத்தை அலட்சியமாக விட்டுவிடுவார்கள். இதை நான் சொல்லவில்லை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். ஷாபான் மாதத்தில் அதிக நோன்புகள் நோற்று இந்த மாதத்தை நபி அவர்கள் கண்ணியப்படுத்தியுள்ளார்கள். இந்த மாதத்தில் அவர்கள் அதிக நோன்புகள் நோற்றதற்கான காரணத்தை சஹாபாக்கள் கேட்டபோது, ஷாபான் மாதம் அமல்கள் உயர்த்தப்படும் மாதம். நான் நோன்பாளியாக இருக்கும் நிலையில் என்னுடைய அமல்கள் உயர்த்தப்பட விரும்புகின்றேன் என பதில் அளித்தார்கள். முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே இந்த அமலை செய்து இந்த மாதத்தை கண்ணியப்படுத்தினார்கள் என்றால் நாம் என்னென்ன செய்ய வேண்டும் என சிந்திக்க வேண்டும். அதனால் ஷாபான் மாதத்தில் நம்மால் முடிந்த அளவு நோன்புகளை நோற்க வேண்டும். ரமதான் மாதத்தில் விடுபட்ட நோன்புகளை நோற்கலாம். ஒவ்வொரு வாரமும் திங்கள் மற்றும் வியாழன் கிழமைகளில் நோன்பு வைக்கலாம். பிறை 13, 14, 15 இந்த 3 நாட்களில் நோன்பு நோற்கலாம். நோன்போடு இந்த மாதம் முழுக்க ஓதுற மாதிரி சிறந்த ஒரு துவாவையும் சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு துவா சொல்லிட்டு எப்போ, எத்தனை முறை, ஏன் இதை ஓத வேண்டும் இதை சொல்கிறேன். இப்போ துவா என்னன்னு பார்க்கலாம். அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அதூபு இலைஹி. அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அதூபு இலைஹி. இதோட மீனிங் என்னன்னா, நான் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கோரி அவன் பக்கமே திரும்புகிறேன். இந்த துவாவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாளில் 70 முறைக்கும் அதிகமாக ஓதியுள்ளார்கள். தௌபாவிற்கான துவா இது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தௌபா செய்ய வேண்டும் என அவசியமே இல்லை. முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்கள் இருந்தும் அவர்கள் தௌபா கேட்க காரணம் ஒரு நன்றியுடைய அடியானாக தன் இறைவனுக்கு இருக்க வேண்டும் என்ற அவர்களது எண்ணம் காரணமாகவே.
நமக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் ஏற்பட்டால் நம் கரங்கள் சம்பாதித்த பாவத்தின் காரணமாக தான். அதனால தினமும் அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். ஷாபான் மாதம் நம் அமல்கள் அல்லாஹ்விடத்தில் சமர்ப்பிக்கப்படும் மாதம். நம் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நிலையில் நம் அமல்கள் சமர்ப்பிக்கப்படும் போது அது சிறப்பாக இருக்கும். பிறகு நாம் கேட்கும் அனைத்து தேவைகளையும் அல்லாஹ் சாதாரணமாக நிறைவேற்றி தருவான். கஷ்டம் நீங்கி பரக்கத்தான சூழ்நிலை ஏற்படும். உங்கள் கஷ்டங்கள் தீர வேண்டும், தேவைகள் நிறைவேற வேண்டும் என்றால் ஷாபான் மாதத்தில் அதிக நோன்புகளை நோற்று இந்த ஒரு துவாவை ஓதி பாருங்க. எத்தனை முறை ஓத வேண்டும் என்றால் ஒரு நாளில் 100 முறையாவது ஓதுங்க. எந்த நேரத்திலும் ஓதலாம். ஓதி துவா செய்யுங்க. பரக்கத்தான இந்த ஷாபான் மாதத்தில் அல்லாஹ்வின் உதவி உங்களை தேடி வரும் இன்ஷா அல்லாஹ். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். தஜ்ஜாலின் பெரும் குழப்பத்திலிருந்து இறுதியில் யார் வெற்றி பெறுவார்கள்? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சா ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்க. அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்க, நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.